அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது மூதுரை பாடல். மூதுரை பாடல்ல நாம இப்ப பார்க்க போறது, நல்லார் ஒருவருக்கு செய்த உபகாரம் கல்மேல் எழுத்து போல் காணுமே, அல்லாத ஈரமில்லாத நெஞ்சத்தார்க்கு ஈந்த உபகாரம் நீர்மேல் எழுத்திற்கு நேர். நம்ம நல்லவங்களுக்கு ஒரு உதவி செய்யறோம்னா அந்த உதவியானது எப்படி இருக்கும்னா, கருங்கல்லின் மேல் எழுதப்பட்ட எழுத்தை போல இருக்கும். கல்வெட்டு பார்த்திருப்பீங்களா? கோயில் சுவர்கள் இருக்கும். நம்முடைய தமிழகத்துல ஆதிச்சநல்லூர் பல இடங்கள்ல கல்வெட்டுகள் இருக்கு. அதுல எழுதப்பட்ட எழுத்தானது இன்றளவும் காணப்படுது. அதனாலதான் இந்த வார்த்தையை ovaiyar அவர்கள் எதோட ஒப்பிட்டு கூறியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, நல்லவர்களுக்கு நாம செய்யற உதவியானது கல்லின் மேல் வெட்டப்பட்ட எழுத்தை போல என்றுமே அழியாம நிலை பெற்று விளங்கும். நம்மளுடைய புகழ் அவர்களுக்கு செய்யற உதவியால நிலை பெற்று இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்பில்லாத பொல்லாதவர்களுக்கு செய்த உதவியானது தண்ணீர் மேல் எழுதப்பட்ட எழுத்தை போல விரைவா அழிந்து போகும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஒரு எழுத்தை தண்ணீர் மேல எழுதுனா அது நிலைத்திருக்காது, அழிந்து போகும். அந்த மாதிரி தான் அன்பற்ற பொல்லாதவர்களுக்கு நம்ம என்ன உதவி செய்தாலும் அவர்கள் நன்றி இல்லாதவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு நாம் செய்யும் உதவி நீர்மேல் எழுத்து போல அழிந்து போகும் அப்படின்ட்டு சொல்றாங்க. நல்லவர்களுக்கு செய்த உதவியானது கருங்கல்லின் மேல் வெட்டப்பட்ட எழுத்தை போல எப்பவுமே அழியாம இருக்கும், கல்வெட்டை போல. ஆனா அன்பற்ற பொல்லாதவர்களுக்கு செய்த உதவியோ தண்ணீர் மேல் எழுதப்பட்ட எழுத்தை போல் விரைவாக அழிந்து போகும். ஆக நாம செய்யக்கூடிய உதவி கல்வெட்டு போல என்றும் மக்கள் மனதில் பதியும் வகையில் நாம் உதவி செய்ய வேண்டும் என்று ovaiyar அவர்கள் தெளிவாக இந்த பாடலில் விளக்குகிறார். நன்றி.